இரண்டாம் அதிபதி பாவகிரகங்களால் சேர்க்கை கவனம். ஒருவரின் வாழ்க்கை எப்போதும் குறைவில் தள்ளப்பட்டிருந்தால், அவர் முயற்சி செய்தாலும் பணம் தங்காமல் போனால், அதற்கு காரணம் அவனது திறமையின்மை அல்ல, அவனது இரண்டாம் அதிபதி பாவகிரகங்களால் சேர்க்கையால்தான். இந்த அமைப்பு மனிதனை பொருளாதாரத்தில் பின்தள்ளும். வாழ்க்கை நிம்மதி எனும் சொல்லே அவனிடம் தூரமாகிவிடும். குடும்ப உறவுகள் அன்பும் நம்பிக்கையும் களைந்து போகும். அவன் பக்கத்தில் இருந்தவர்கள் கூட அவன் தோல்வியைச் சுட்டிக்காட்டுவார்கள். இரண்டாம் பாவம் என்பது நமது வாயும் வருமானமும். அது பாவ கிரகத்தால் சேர்க்கையால் மனிதன் எவ்வளவு பேசினாலும் யாரும் கேட்க மாட்டார்கள். அவன் எவ்வளவு உழைத்தாலும் வருமானம் தங்காது. இது ஒரு சாதாரண தடை அல்ல. இது கர்மத்தின் ஒரு வடிவம். கடந்த காலத்தில் நன்மை தீமைகளை இக்காலத்தில் பொருளின்றி தவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார். ஆனால் எந்த கிரகமும் நிரந்தர தண்டனை வழங்காது. அது நம்மை விழிப்பூட்டுகிறது. நீயே உன் வாழ்க்கையை மீண்டும் அமைக்க வேண்டும் என்று கூறுகிறது. இரண்டாம் அதிபதி பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டாலும் அதை மாற்றும் சக்தி உனக்கே உண்டு. லக்ன ரீதியாக இரண்டாம் அதிபதி யார்? அவரை வழிபாடு செய்ய வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும். தெய்வத்தை வழிபடு, மனநிம்மதி பொருளாக மாறும் நாள் உன்னை நாடி வரும். கர்மம் நமக்கு தண்டனை அல்ல, அது ஒரு திருத்தம்.